இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம்லாம் வந்து நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து புதுச்சேரியோட துறைமுகம். இது மீன்பிடி துறைமுகம். இது வந்து ஏலக்கூடம்.
இதுதாங்க புதுச்சேரியோட மீன்பிடி துறைமுகம். மீன்பிடி துறைமுகம் வந்து தேங்காய்த்திட்டு பகுதியில் வந்து இருக்குது. இந்த துறைமுகம் இருக்கின்ற இடம் வந்து மிகப்பெரிய இயற்கை வளம் கொண்ட அற்புதமான மண் வளம் கொண்டது. மீனை வந்து பதப்படுத்துகின்ற ஐஸ் கட்டி, அந்த ஐஸை வந்து அந்த படகுல வந்து எந்த தொழில்நுட்பத்தோடு இன்றைக்கி வந்து ஏற்றுறாங்க. முழு ஐஸை வந்து உடைச்சி அதை துகள்களாக்கி நவீன முறையில் வந்து ஏற்றுறாங்க. இந்த தேங்காய்த்திட்டு பூமி வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை வளம் கொண்ட பூமி. முழுக்க முழுக்க இந்த துறைமுகம் இருந்த பகுதியில் வந்து விவசாயம் வந்து செழித்து வளர்ந்தது. இப்போ பாருங்க, இதுதான் துறைமுக வாயில். இது வழியாக தான் வந்து கடல் நீர் வந்து உள்ளே வரணும். கழிமுக ஆற்று பகுதியில் வந்து திரும்ப தண்ணி ஏற்றத்தின் போது கடல் வந்து ஒரு நாளைக்கு 2 முறை தண்ணி ஏறும் இறங்கும். இந்த முகத்துவாரம் வழியாக தான் வந்து தண்ணி ஏறும், திரும்பவும் இறங்கும். இப்போ வந்து தண்ணி இறங்குகின்ற நேரம், இன்னும் சிறிது நேரத்தில் தண்ணி இறங்கிடும். இவங்கெல்லாம் உள்நாட்டு மீனவர்கள், மீன் பிடிக்கிற இடம். நான் சின்ன வயசில் வரும்போது நான் இங்கெல்லாம் வந்து சின்ன வயசில் வரும்போது பெரிய பெரிய வெள்ளேரி பழம் இருக்கும். இந்த இடத்துல வெள்ளேரி பழம், பூசணிக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். புடலங்காய், சுரக்காய், பாவை, வெங்காயம், கீரை வகைகள் நிறைய பயிரிடுவாங்க அந்த இடத்துல. பெரிய இடம் இது. ஆனால் இந்த துறைமுகம் வந்து மேலும் விரிவாக்கம் ஏற்படுத்தணும், அரசு வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னும் போது ஊரும் பொதுமக்கள் உள்ளிட்ட எல்லாரும் தடுத்தாங்க. தடுத்தோம். ஏன்னா ஒரு காலத்தில் இந்த துறைமுகம் வருவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அத்தனை இயற்கையாக இருக்கும். இன்னொன்று வந்து ஊற்று நீர். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆறு வந்து எவ்வளோ அசுத்தமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அசுத்தமாக நெகிழி இப்படிலாம் இருக்குது. ஆனால் நான் சின்ன வயசில் பார்க்கும்போது எத்தனை அடி ஆழம் இருந்தாலும் ஒரு ரூபா உள்ளே போட்டாலும் அந்த ஒரு ரூபா அப்படியே தெரியும். அந்த அளவு துல்லியமாக இருந்த இடம். ஊற்று நீர் அப்படியே இந்த நிலங்களில் வந்து ஊற்று நீர் அப்படியே ஊற்றெடுத்து வழிந்து ஓடும். தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். இன்னைக்கு வளர்ச்சி தேவை தான். வளர்ச்சி, நம்ம வருமானம், வாழ்வாதாரம், வளர்ச்சி இதெல்லாம் மக்கள் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம இயற்கை வளம் குன்றாமல் வாழணும்.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகம். பல வரலாறுகள், பல போராட்டங்கள் உள்ளடங்கிய துறைமுகம் இது. புதுச்சேரியில் இருக்கின்ற தேங்காய்த்திட்டு பகுதியில் இருக்கின்ற மீன்பிடி துறைமுகம் தான் நம்ம பார்க்குறோம். புதுச்சேரியில் எண்ணற்ற வரலாறு இருக்குது. அதுபோல் இந்த வரலாறு வந்து இது தேங்காய்த்திட்டு பகுதியில் வடகிழக்கு பகுதி மூலையாக இருக்கின்ற ஒரு துறைமுகம். ஒரு காலத்தில் வந்து இந்த துறைமுகம் இருந்த இடத்துல வந்து மிகப்பெரிய விவசாய நிலங்கள், செழிச்சு வளரக்கூடிய விவசாய நிலங்கள். ஒரு வெள்ளரி பழம் பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளரி பழம் ஒரு ஆள் ஒரு ஒரு குழந்தை எண்ணில் பாதி அளவு வந்து வெள்ளரி பழம் இருக்கும். அவ்வளோ பெருசாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஏன்னா நிறைய விவசாய மக்கள் வந்து வெள்ளரி போடுவாங்க. வெள்ளரி, பூசணி, பூசணியெல்லாம் மிக பெருசாக இருக்கும். வெங்காய விதைகள் அதுபோல் செழிச்சு வளர்ந்த இடம் இது. மண் அத்தனை இயற்கை வளம் பொருந்திய மண். இங்கே வந்து ஊற்று நீர் வந்து தேங்காய்த்திட்டு பகுதியில் பல இடங்களில் ஊற்று எடுக்கும். இந்த ஆறுகள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு இன்றைக்கி எவ்வளோ குப்பையாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக குப்பை, காகிதம், நெகிழி எல்லாம் இருக்குது. ஆனால் நான் சிறு வயதில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 ஆள் ஆழம் இருந்தால் கூட நம்ம மேலே இருந்து பார்த்தோன்னா உள்ளே ரூ. 1 போட்டோம்னா அந்த ரூ. 1 மின்னும். அந்த அளவு தெள்ள தெளிவாக இருந்த இடம். இந்த ஆற்றங்கரை பகுதி ஃபுல்லாக மரங்கள் வந்து சாஞ்சிருக்கும், கரையை வலுப்படுத்தியிருக்கும். எண்ணற்ற பசுமை நிறைந்த மரங்கள் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே வந்து மீன், எறா, நண்டு போன்றதெல்லாம் வந்து அப்படியே மேயறது தெரியும். ஒரு அயர்லாண்டு வெளிநாடுகளில் இருக்கிற போல் இருந்த ஒரு இடத்துடைய ஆறு தான் இது. துறைமுகம் நம்ம வந்து இங்கே துறைமுகம் வந்ததுக்கப்புறம் வந்து என்ன ஆகிடுதுன்னா, இங்கே துறைமுகத்துக்காக வந்து இந்த ஆற்றை வந்து ஆழம் எடுத்தாங்க. ஆழம் எடுக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, நிலத்தடி நீர் உள்ளே போய் உப்பு நீர் வந்து மேலே ஏற ஆரம்பித்து, இந்த தேங்காய்த்திட்டு பகுதி எத்தனை செழிப்பான விவசாய நிலமாக இருந்ததோ அதெல்லாம் நிலத்தடி நீர் கெட்டதால் இங்கே அழிஞ்சு போச்சு. இங்கே இந்த தேங்காய்த்திட்டு பகுதியில் இருக்கிற விவசாய நிலத்தில் வருகின்ற காய்கறிகள், பழங்கள், தேங்காய், இது போல் பல இயற்கை பொருட்கள் வந்து புதுச்சேரி முழுவதும் வந்து விற்பனை ஆகின்னு இருந்தது. புதுச்சேரி முழுவதும் இருக்கின்றவர்கள் வந்து தேங்காய்த்திட்டு பகுதியில் வந்து வாங்கின்னு போவாங்க. வெங்காய விதைக்கு வந்து பல மாநிலங்கள்லேருந்து வந்து இங்கே வாங்கின்னு போவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எங்களுக்கே எதுவும் கிடைக்கல. நாங்கள் போய் எல்லா இடத்துலையும் வாங்கக்கூடிய அளவு இந்த இடம் வந்து மாறிடுது. ஆனால் ஒரு வளர்ச்சி வரும்போது அந்த வளர்ச்சியை நோக்கி பல விஷயங்கள் இழப்பு ஏற்படும். ஆனால் எப்பயுமே இயற்கையை அழித்து மனிதன் வந்து வாழ நினைப்பது வந்து ஏற்புடையது கிடையாது. துறைமுகம் வந்து கடற்கரை பகுதியை ஒட்டி அங்கே வந்து நிறுவி இருந்தால் இன்னும் விரிவாக்கம் அதிகமாக இருக்கும். இன்னும் பெரிய அளவு வந்து இந்த துறைமுகம் வந்து வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அதே போல் மீன்பிடி தொழிலை வந்து மூலதனமாக செய்து அதையே வந்து வாழ்வாதாரமாக தொழில் செய்கின்ற அவர்களுடைய அருகில், அவர்கள் வசிக்கின்ற அருகில் வந்து துறைமுகம் இருக்கும்போது அந்த உபகரணங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இருந்தாலும் எங்களுடைய நெருக்கமான தோழர்கள் அவர்களுடைய உழைப்பு இன்னைக்கு மீன் வளம்ன்றது வந்து நம்ம நாடுகளில் வந்து மிகப்பெரிய உணவு பற்றாக்குறையை நீக்குகின்ற ஒரு பெரிய வாழ்வாதாரமாக இருக்குது. உணவுப் பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு வந்து கடல் வாழ், நம்ம கழிமுக நீர்வாழ் இதுபோல் உணவுப் பொருட்கள் தான் அதிக அளவு மனிதனுடைய பசியை பூர்த்தி செய்து ஆரோக்கியமான உணவாக கூட அது வந்து அமையுது. பல நேரங்களில் வந்து உணவு பற்றாக்குறையை நீக்குகின்ற ஒரு உணவாக வந்து நீரில் வாழ்கின்ற உயிரினங்களுடைய உணவு வந்து மனித இனத்துக்கும் பறவைகளுக்கும் பல்லுயிர்களுக்கும் அது வந்து பெருமளவு உதவுது. நம்ம பார்த்துருப்போம், கழிமுக நீரை சுற்றி வந்து சதுப்பு நிலக்காடு தொடர்ந்து நம்ம இதை காட்டின்னு வந்திருப்போம். நன்றி, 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 நன்றி.